Hi, hello, welcome to S K F M. Today plastic bag free day, அதாவது பிளாஸ்டிக் பை இல்லாத உலகத்தை உருவாக்குவோம். பிளாஸ்டிக்கினால் உருவாகும் நன்மை தீமைகளை பற்றி நம் பள்ளியின் மாணவன் ஹயக்ரீவ் அவர்கள் சொல்ல வந்துள்ளார். வாருங்கள், கேட்டு தெரிந்து கொள்வோம்.
வணக்கம். என் பெயர் ஹயக்ரீவ். நான் எட்டாம் வகுப்பில் படிக்கிறேன். நெகிழி பிளாஸ்டிக் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் பார்க்கஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. பயன்படுத்துபவை நெகிழி வணிகம், மருத்துவம், அறிவியல் என அனைத்து துறைகளிலும் மக்கள் பயன்படுத்தும் பொருட்களில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. பல பொருட்கள் சுமக்க பயன்படுத்துகிறோம். நாம் அனை அமர்வதற்கு நெகிழி நாற்காலியை பயன்படுத்துகிறோம். கடையில் நாம் வாங்கும் பொருட்கள் நெகிழியால் ப வைக்கப்பட்டுள்ளது. சமையலுக்கு பயன்படுத்தும் பொருட்களை நெகிழி டப்பாவில் வைக்கிறோம். பயன்படுத்தாதவை சமையலுக்கு நெகிழியை பயன்படுத்தக்கூடாது. சூடான பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது. குழந்தைங்களுக்கு நெகிழியில் உணவு வைத்து கொடுக்கக்கூடாது. நீண்ட நாள் பொருட்களை சேமிப்பதற்கு நெகிழியை பயன்படுத்தக்கூடாது. நோய் உண்டாகும். அதுவே மனிதர்களை கொல்லும். அதனால் நெகிழியை பயன்படுத்தாதீர்கள். நெகிழிக்கு பதிலாக கட்டப்பை, மஞ்சப்பை, காட்டன் பை, சணல் பை பயன்படுத்துவோம். நன்றி.